ஹாய் சொந்தங்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க தக்காளி பறிக்கலாம். எங்கள் தோட்டத்தில் தக்காளி பாருங்க, ஒரே ஒரு தக்காளிங்க. இது எப்படின்னா குழம்புக்கு போட்டிருந்த அரியும் போது போட்டிருந்தேன், அந்த வேஸ்டேஜை கொண்டு போட்டதெல்லாம் முளைச்சிருந்துச்சு. இங்கே பாருங்கள் தக்காளி வந்துச்சிருக்குது. அதை நானே உங்களுக்கு காட்டிட்டு தான் பறிக்கணும்னு சொல்லிட்டு பறிக்காமல் இருந்தேன். இது வந்து சுக்குட்டி கீரை, இதுவும் பறித்து குழம்பு வைக்கணும். இங்கே பாருங்கள் கடல செடி பாருங்களேன், வேர்க்கடலை எல்லாமே தானாகவே அதில் முளைச்சி வந்திருக்கு.
நல்லா உட்காந்தா ஒன்று.
இன்னைக்கு குழம்புக்கு எனக்கு தக்காளி ஆச்சு. அப்புறம் நாளைக்கு சுக்குடிக்கிற குழம்பு, நாளைக்கு ஆமாம்மா நாளைக்கு சுக்குடிக்கிற குழம்பு. சரி இன்னொன்று ஒன்று இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க கத்திரி செடி பாருங்க, அழகா பூ வச்சிருக்கு, பிஞ்சு வச்சிருக்கு. இதெல்லாம் நிறைய ஆனால் பில்லாயிடுச்சு. இங்கே பாரு பாப்பா, அந்த பூஞ்செடி ஒடிச்சிச்சாட்டு இருக்குது நாய். அச்சுச்சோ, நாய் இதில் அப்படியே அந்த பூந்து பூந்து ஒடிச்சிச்சாட்டு இருக்கு. எப்படி ஒடிச்சிச்சு?
தெரியல.
பூஞ்செடி ஒடிச்சு போட்டு வச்சிருக்கு.
அதுக்கு தான் நாயை அவுத்து விடக்கூடாது. இது என்ன செடிந்துமா?
அது இட்லி பூவோட செடி, கோமாளி வச்சு. இங்கே பாரு தக்காளி இங்கே ஒரு செடி நல்லா தலை தலைன்னு வருது. நான் காய் வைக்கலாம், காய் செடி வைக்கலாம் வைக்கலாம்னு வைக்க முடியல. இப்போ நிறைய பில்லாகி போச்சு. அதெல்லாம் ரெடி பண்ணணும், இன்றைக்கி தான் ரெடி பண்ணணும். சரிங்க, ஓகே. தக்காளி செல்ஃபி எடுத்துக்கோ.